நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா அவர்கள் இறந்து கிட்டத்தட்ட இன்னியோட 7 நாள் ஆயிருக்குங்க. இருந்தாலும் அவங்களுடைய சமாதி இருக்கும் இடத்துல மூத்த அரசியல்வாதிகளும் சினிமா நட்சத்திரங்களும் பள்ளி மாணவர்களும் இளைஞர்களும் வந்துட்டு தமிழக மக்களும் வந்துட்டு அஞ்சலி செலுத்திய வண்ணமே இருந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய இறப்பை இன்ன வரைக்கும் நம்மளால யாராலையும் மறக்கவே முடியலங்க. அந்த அளவுக்கு அது தமிழகத்திற்கு ஈடுகட்ட முடியாத இழப்பா இருந்து வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில ஜெயலலிதா அம்மா அவர்களின் இறப்பு குறித்து பல பேர் வந்துட்டு சந்தேகங்கள் இருப்பதாக குரல் எழுப்பி வந்து கொண்டிருக்காங்க. சாதாரணவங்க தான் இதை பத்தி குரல் எழுப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கண்டிப்பா இல்லைங்க. பல பேர் வந்துட்டு இதுல சந்தேகம் இருப்பதா சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அதை முக்கியமா வந்துட்டு கௌதமி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அந்த கடிதத்துல முதலமைச்சர் அம்மாவின் மரணத்துல சந்தேகம் இருப்பதாகவும் அந்த சந்தேகத்தை நீங்க தான் வந்துட்டு கண்டுபிடிச்சு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடிதத்துல சொல்லியிருக்காங்க. சோ இதனாலேயே வந்துட்டு மிகப்பெரிய சர்ச்சை ஏற்பட்டு வந்திருக்க நிலையில நம்மளுடைய மன்சூர் அலிகான் என்ன சொல்லியிருக்காருன்னா, முதலமைச்சர் அம்மாவோட மரணத்துல எனக்கும் மிகப்பெரிய சந்தேகம் இருந்து வந்துட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்துட்டு இதை தொடர்ந்து நான் வழக்கு பதிவு செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அது மட்டும் இல்லைங்க, முதலமைச்சர் அம்மாவை சில பேர் அடிச்சிருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. எதுக்காக இவர் இப்படி சொன்னாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, முதலமைச்சர் அம்மாவின் உடலில் இருந்த காயங்களை வைத்தும் அவங்களோட முகம் இருந்த பொசிஷனை வச்சுதான் வந்துட்டு அவங்கள அடிச்சிருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி மன்சூர் அலிகான் சொல்லியிருக்காருங்க. இது அவர் சொல்லும்போது எல்லாரோட மூஞ்சிலும் மிகப்பெரிய அமைதி ஏற்பட்டுச்சாங்க. இருக்காதா பின்ன, நம்மளுடைய முதலமைச்சரை யாரோ ஒருத்தர் அடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு மன்சூர் அலிகான் எதை வச்சு இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியலனாலும் கண்டிப்பா அவர் சொன்ன வார்த்தை வந்துட்டு எல்லாரையும் வந்துட்டு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்பட வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இது குறித்து மன்சூர் அலிகான் உண்மையா விளக்கம் சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு அஇஅதிமுக தரப்பினர் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. எது எப்படியோ உண்மை என்ன என்பதை நம்ம பொறுத்து தாங்க பார்க்கணும். மேலும் இது போன்ற அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் எதுவா இருந்தாலும் எங்களுடைய தளத்துல ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.